அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்திலல்ல தேவனுடைய பெலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பெலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாயிருந்தது என்று ஒருவர் சொன்னார். அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். அப்படியிருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. இப்படி எனக்கு நடக்க வேண்டுமென்று இவைகளை நான் எழுதுகிறதுமில்லை. என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமாயிருக்கும். இதுவும் அவர் சொன்னதுதான். இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகமுள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாயிருக்கிறோம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். இதையும் அவரே சொன்னார். சொன்ன அந்த நபர் யார் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல். இப்படியெல்லாம் சொன்னதால் பவுல் ஒன்றும் இல்லாதவர் என்றோ மிகுந்த வறுமையில் இருந்தவர் என்றோ நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. மிகுந்த செல்வத்துக்கும் கடினமான ஊழியத்துக்கும் நடுவே நிகழ்ந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம்தான் நேர்த்தெருவில் நடந்த அந்த சம்பவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்க்கையில் சந்தித்த பிறகு பவுலுடைய ஆவிக்குரிய வாழ்வில் ஏறுமுகமாக ஆனது. அந்த ஆவிக்குரிய அறிவு உலகத் தேவைகளை குறித்து கவலைப்படாமல் செய்துவிட்டது. செத்தவனையும் உயிரோடு கூட எழுப்புகிற அற்புதம் செய்கிற வரம் பெற்ற கைகளை கொண்டிருந்தும் தன் கைகளால் தனக்காக வேலை செய்து பிழைக்கிற ஒரு மனிதனை இன்று நாம் பார்க்க முடியுமா? பார்ப்போம் வாங்க. இவருடைய இயற்பெயர் சவுல். பென்யமீன் கோத்திரத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்ததால் இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் போல என் மகன் இருக்க வேண்டும் என்று சவுல் என்று பெயரிட்டார்கள் சவுலின் பெற்றோர். இவர் சிலிசியா நாட்டின் தலைநகர் தர்சு பட்டணத்தில் பிறந்தவர். யூதனும் ரோம பிரஜையுமானவர். சிலிசியாவின் தர்சு பட்டணத்தில் பிறந்து யூதேயா நாட்டில் எருசலேமில் கமாலியேலின் பாதத்தருகே கற்றுக்கொண்டவர். அந்த சட்ட படிப்பு யூத ரபிகளின் பார் அட்லா பட்டத்துக்குச் சமமாக கருதப்பட்டது. கல்வி பயின்றது அன்றைய ரோம பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம். ஏனென்றால் பவுல் அநேக பாஷைகளை பேசுகிறவர். ஸ்தேவானின் இரத்தச்சாட்சி முதலாக நாம் இவரை சந்திக்க ஆரம்பிக்கிறோம். சபையை பாழாக்கினவன் என்ற பெயரை பெற்றது இவர்தான். பிறகு சபைக்காக பாடுபட்டவரும் இவர்தான். தமஸ்குவின் வழியில் சந்திக்கப்பட்ட இவர் கிறிஸ்தவ மண்டலத்தில் மிஸ்டர் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படும் அளவுக்கு முன்மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தவர். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பவுல் என்னும் பெயரில் அறிகிறோம். பவுல் எனப்படும் பெயர் ரோம அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அவருடைய பெயராக இருக்கலாம். அந்தியோகியா சபையில் உபவாச ஜெபத்தில் ஊழியத்துக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர். சீப்புரு தீவில் இவரது ஊழியம் தொடங்கியது. அது முதற்கொண்டு தேவனுக்காகவும் சபைக்காகவும் பட்டப்பாடுகளும் வாங்கிய அடிகளும் பெற்ற அவமானங்களும் கொஞ்ச நஞ்சமில்லை. ஆனால் அவர் நிருபங்களாக சபைக்கு எழுதியவைகள் இன்றைய சபைகளுக்கு பாடங்களாக உள்ளன.
ஊழியர்கள் என்ற பெயரில் தங்களை சொகுசான வாழ்க்கையால் குளிப்பாட்டுகிற நபர்களை சற்று கவனித்து பாருங்கள். எப்படி இருந்து எப்படி மாறியிருக்கிறார்கள். அவர்களை பவுலின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டால் அப்படியே தலைகீழாக இருக்கும். ஊழியத்திற்கு வந்த பிறகு சரீரத்தின் அமைப்பும் உபயோகிக்கும் பொருள்களின் விலையும் ஆடுகிற ஆட்டத்தின் நிலையும் சொகுசாக மாறியிருக்கும். தேவனுக்காக பாடுகள் படுவதற்கு பதிலாக பாடல்களால், சினிமா இசையால், பண ஆசையால் தங்களை நிரப்பி வைத்துள்ளார்கள். பவுலின் தந்தை ஒரு கப்பல் வியாபாரி எனவும் அந்நாட்களிலேயே அவர் ஏழரை கோடி பொன் மதிப்புள்ள சொத்துக்களுக்கு அதிபதி எனவும் சொல்லப்படுகிறது. அவர் ரோம பேரரசுக்கு ஆற்றிய அரிய காரியத்தால் ரோம அரசாங்கம் இக்குடும்பத்துக்கு ரோம பிரஜை உரிமை வழங்கி கௌரவித்திருந்ததாம். ஆகவே பவுல் நான் ரோமன்தான் என அழுத்தம் திருத்தமாகச் சொல்ல முடிந்தது. பவுல் நினைத்திருந்தால் அநேக ஆட்டங்கள் ஆடியிருக்கக்கூடும். ஆனால் இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை என்று புரிந்த பிறகு எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று ஒதுக்கிவிட்டார். பவுல் பதினான்கு நிருபங்களை சபைகளுக்கு எழுதினவர். தீமோத்தேயு, தீத்து, எப்பாப்ரா என பல உடன் ஊழியர்கள் பவுலுக்கு உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுல் நீரோ ராயன் காலத்தில் இருமுறை காவலிலிருந்து இரத்தச் சாட்சியாக மரித்தார் என தகவல்கள் சொல்லுகிறது. இவர் அரசாங்கம் சபையை சிறைக்குள் கொண்டு போனாலும் சிறையையே சபையாக மாற்றினவர் என்றால் மிகையாகாது. ஏனென்றால் பவுல் தன்னுடைய ஞானத்தை, பலத்தை, பணத்தை நம்பாமல் தேவனுடைய கிருபையை நம்பி ஓடியதே காரணம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இதுவே பவுல் தன்னை குறித்துச் சொன்ன மிகச் சுருக்கமான ஆனால் பல அர்த்தங்கள் பொதிந்த சாட்சியாகும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு சந்திப்போம். ஆமென்.